சிவோகம். நம்ம வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களோட சீரியஸ் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் மந்திரம் இருக்குது. அது நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்தோட மந்திரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் நான். அப்படி பார்க்குறப்போ உங்களோட வாழ்க்கையில் சின்ன சின்ன தடைகள் வரும்போது நம்மளோட ஒரு பெரிய கோலை நோக்கி நம்மளால் நகர முடியாது. அப்போது ஸ்டார்டிங்கில் இந்த தடைகள் விலகும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும். அதை நோக்கி முன்னோக்கி முன்னோக்கி நம்மளால் பயணப்பட முடியும். அப்படி இருக்கப்போ பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் வந்து சிம்பிளாக தான் இருக்க போகுது. பார்க்க போகிற நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா revathi. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. நம்ம ஏதாவது வாராகியாக இருக்கலாம், பைரவராக இருக்கலாம், இல்லை நவகிரக மந்திரமாக இருக்கலாம். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு அந்த மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணும்போது அந்த மந்திரங்களோட பலன் கூட அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள், அதாவது நமக்கு எல்லாம் எடுத்ததெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் நம்ம வெக்ஸ் ஆகும். ஒரு பத்து விஷயம் பண்ணுறோம், ஒரு அஞ்சாவது நடந்தால் பரவாயில்ல, எனக்கு அடுத்து ஒரு நம்பிக்கை பிறக்கும், இங்கே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்படுற மனிதர்கள் தான் அதிகம். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அதிதேவதை இருக்குது. அப்போது நீங்கள் ஜனனத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அதிதேவதை இருக்குது. அப்போது அந்த அதிதேவதையோட மந்திரத்தை நம்ம வந்து டெய்லி காலையில் ரொம்ப பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. காலையில் நீங்கள் எந்திரிச்சு சூரிய உதயத்தில் தான் பண்ணணும். அப்போது காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நீங்கள் வந்து ஜபம் பண்ண போகிறீங்க. ஒன்று இருபத்தேழு தடவை சொல்லலாம், இல்லை அப்படின்னா நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். எப்படி சொன்னாலும் மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். மனசார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு முழு நம்பிக்கையோட ஒரு twenty seven days forty eight days நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடைகள் விலகிறதா இருக்கட்டும், நீங்கள் தேடுற விஷயத்தை நோக்கி கதவு திறக்கிறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக் வேணா இருக்கலாம், கண்டிப்பாக இது வந்து நடக்கும். அப்போது இன்றைக்கி அது என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். revathi நட்சத்திரக்காரங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓம் பூஷண தேவதாயை நமோ நமஹா. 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 எவ்வளவோ விஷயம் பண்ணுறீங்க, எவ்வளவோ மந்திரம் சொல்கிறீங்க, எத்தனையோ உங்களுடைய முயற்சிகள் வந்து பலனளிக்கிறதுக்கு எத்தனையோ விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் காலையில் குளிச்சுட்டு தலை தோட்டிட்டு சாமி முன்னாடி சாமி கும்பிட போகிறீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் எவ்வளவோ பண்ணுறீங்க, நடக்குதோ நடக்கலையோ இதையும் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நாளைக்கு வேறொரு நட்சத்திரத்தோட சந்திக்கலாம். சிவோகம்.